ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான், சந்தேகம் இல்லை.
திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. அருள் திருப்புகழ் தந்த அருணகிரிநாத சுவாமிக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தினமும் ஒரு திருப்புகழில் பொதுப்பாடலாக ஆயிரத்தி தொண்ணூற்றி நான்கு உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Vishnu. குதறும் முனை அறிவு கொடு பதறி எதிர்கதறி மிக குமுதம் இடு பரசமயம். குதறும் முனை அறிவு கொடு பதறி எதிர்கதறி மிக குமுத இடு பரசமயம். பொருள்: சிதறுண்டு நெறி தவறிய ஆழமில்லாத சிற்றறிவை கொண்டு கொதித்து பேசியும் எதிர்த்து கூச்சலிடும் மிக பேரிலே எழுப்புகின்ற பல சமயங்களை பற்றி ஒரு கோடி குருடர் தெரி அரிது ஒரு பொருள் தெரிய நிகழ் மனது கூடிய இருவினை என அருள் போகும். ஒரு கோடி குடல் குருடர் தெரி அரிது ஒரு பொருள் தெரிய திகழ் மனது கொடிய இருவினை என அலறு போக. ஒரு கோடிக்கணக்கான குருடர்களுக்கும் தெரிவதற்கு அரிதான ஒப்பற்ற பொருளை நான் தெரிந்து கொள்ளுமாறு ஓடிக்கொண்டே இருக்கும் மனம் பொல்லாத நல் வினை தீ வினை என்று சொல்லப்படும் இரு வினைகளை போகும்படி உதறி விதறி கரணம் மரணம் அருபிரண அற உருகி உரை பெருக அருதினம் ஞான உயர்வு வழி பெற. உதறி தள்ளுகின்ற பதறுகின்ற மனம், பத்தி, சித்தம், அகங்காரம் என்ற அந்த காரணங்கள் நான்கும் இறப்பும் நீங்க எனக்குள் இருக்கை பகையும் ஒழிய மனம் ஒளி உன் புகழ் பாடி அனுபவத்தி நாள்தோறும் ஞான உயர்ச்சியை தந்து பெற. உனது மிருக மத நளின பத உலகம் இனி உண உணர அருள் புரிவாயே.
உன்னுடைய கஸ்தூரி மணம் கமழும் தாமரை மலர் போன்ற திருவடியை இணைய இனி நான் உணர்ந்து உய்ய அருள் புரிவாயாக. சிதறி வெளி முழுதும் ஒளி திகழும் படும் படலம் அவை சிறு பொறிகள் என. சிதறி வெளி முழுதும் ஒளி திகழும் உடுப்படலம் அவை சிறு பொறிகள் என. கதிர்கள் வீரிய ஆகாயம் முழுவதும் விளங்க கொள்ளும் நட்சத்திர கூட்டங்கள் சிறிய தீப்பொறிகள் போல உருக உரக பிரமேழும் செகத்தலமும் நிகர் சிகரிப்பவம் பொற்திசை உடன் உணவு உருக வரும்பும். நாகலோகம், பாதாள உலகம் முதலிய ஏழு உலகங்களும் ஒளி வீசும் பல மலைகளையும் நல்ல எட்டு திக்கு யானையும் அஷ்டதிக்கு விடங்கள் நகங்கள் ஒன்றுபட்டு கூடி உருகி தோன்ற கடை நாளில் கதரும் ஏழு கடல் பருகி வடை விடும் கரிய புகையென முடிவில் கனகு முகுடு அதில் ஓடும் கலப ககமயில் கடவி. கடை நாளில் கதரும் ஏழு கடல் பருகி வடவி விடு கரிய புகையென. யுக முடிவான கடைசி நாளில் ஒளித்து எரிகின்ற கடல்களை உண்டு வடவா முக்காக்னி எழுப்புகின்ற கரிய நிற புகை என்னும் சொல்லும் புரிந்து முடிவில் கனக முகடு அதில் ஓடும் கலக கம்மையில் கடவி நிருஜத கஜரத சதுரக கடகம்புடன் அமர் பொருந்த பெருமாளே. போரின் இறுதியில் ஆகாய உச்சியில் ஓடுகின்ற தோகை பட்சியான மயிலை செலுத்தி அசுரர்களுடைய யானை, தேர், குதிரை, காலாட்படி என்றும் நால்வகை சேனைகளை சண்டை செய்த பெருமாளே, சண்முகப் பெருமாளே, முருகப் பெருமாளே, கந்த பெருமாளே என்ற அழகிய இந்த திருப்புகழை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமனார் கரோகரா, கச்சியம்பை செண்முனாருக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.